ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துக் கொள்ளுகிறேன். லூக்கா சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ தூதர் அவரை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று தேவ தூதர் மேய்ப்பரை பார்த்து சொன்னதாக வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த சுவிசேஷத்தை நாம் இந்த உலகமெங்கும் எடுத்து சொல்ல வேண்டிய நம்மேல் விழுந்த கடமை. இந்த சுவிசேஷத்தை ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து சொல்லும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை இந்த நாட்களில் இந்த ஆண்டிலே தந்திருக்கிறார். எனவே இந்த காலத்தை பயன்படுத்தி அறியப்படாத ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை இயேசு கிறிஸ்து பிறப்பை சுவிசேஷமாய் அறிவிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷ ஆசை வைத்திருக்கிறார். யோசுவாவை பார்த்து சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிட சொன்னார். யாக்கோபை பார்த்து சொன்னார், நான் சொன்னதை செய்யும் அளவிற்கும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்து பிறப்பை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். வேதம் சொல்லி, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த சுவிசேஷம் யாரெல்லாம் சொல்லுகிறோம் அவர் இந்த உலகத்திலே ஆண்டவர் தேவனுடைய மகிமை விளங்கத்தக்கதாக உன்னோடு கூட பெரிய கதை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே நீ அந்த சுவிசேஷத்தை சொல்லு, அறியப்படாத ஜனங்களுக்கு அந்த நற்செய்தி அறிவிக்கும் பொழுது அவர் மகிழ்ச்சியை தந்து உன் வாழ்க்கையில, குடும்பத்தில், ஊழியத்தில் அநேக இடங்களில் ஆத்துமாக்கள் ஆதாயப்படி சபை பெருகத்தக்கதாக, குடும்பங்கள் ஆசிக்கத்தக்கதாக பெரிய அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். கிறிஸ்துவின் பிறப்பை உலகமெங்கும் செல், கர்த்தரோடு கூட வழிநடத்த வல்லமுள்ள தேவனுக்கார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.